Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் நிறைய சிஸ்டர் எதிர்பார்க்குற ஒரு வீடியோ எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ் வீடியோ தான். என்னையுமே ஒரு சில சிஸ்டர் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்க, சிஸ்டர் நீங்கள் கொஞ்சம் நல்லா வெயிட் போட்டீங்க அப்படின்ட்டு. ஆக்சுவலாக வந்து நேராக பார்க்குறவங்க வந்து சொல்கிறது இல்லை, நான் நார்மலாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஃபோனில் பார்க்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தெரியுது. அது எனக்கே ஃபீல் ஆகுது. ஏன்னா நானுமே கொஞ்சம் வெயிட் போட்டிருக்கேன் அப்படின்னு எனக்குமே தெரியுது. நேரில் பார்க்குறவங்க சொல்ல மாட்டேங்கிறாங்க, நீ கரெக்டாக தான் இருக்க அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் நம்ம வந்து சீரியஸாக வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இப்போ ஸ்டாப் பண்ணியிருக்கேன். நடுவில் என்ன பிரச்சனை வந்தாலும் ஸ்டாப்பே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் கருஞ்சீரகம், ஜீரகம், வெந்தயம் இது மூணும் நைட்டே ஊற வச்சுட்டு மார்னிங் வந்து எம்டி ஸ்டொமக்கில் கொதிக்க வச்சு நான் அப்படி எடுத்துக்கிட்டேன் ஒரு கிளாஸ் ஃபுல்லாக. அதுக்கப்புறம் இன்றைக்கி சண்டே அப்படிங்கிறதால எல்லாருமே ரொம்ப லேட்டாக எழுந்திரிச்சாங்க. என்ன சமைக்கிறதுனே தெரியல. ஏன்னா இப்போ சாப்பிடும்போது டைம் பார்த்திங்கன்னா 10:30 11 o'clock ஆகிடுச்சு. இந்த டைமில் என்ன டிஃபன் கொடுக்குறது நான் அப்படின்னு சொல்லிட்டு எப்பயும் போல் நமக்கு வந்து தெரிஞ்சது தானே, இட்லி தோசை அந்த மாதிரி வந்து நான் இட்லி ஊற்றி வச்சுட்டேன். இட்லி ஊற்றி வச்சுட்டு அவங்களுக்கு ரொம்ப ஃபேவரெட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தக்காளி தொக்கு, தக்காளி சட்னி, தக்காளி தொக்கு, இது ரெண்டுமே வந்து இட்லிக்கு அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நானுமே சரி இன்றைக்கி தானே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், ரெண்டு இட்லி நம்மளும் சாப்பிடுவோம், ஏன்னா நாளைக்கெலாம் பிரேக்ஃபாஸ்ட் வேறு மாதிரி சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு ரெண்டு இட்லி ஒரு செவ்வாழை இது மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன். மதியம் லஞ்சுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக ப்ரோட்டீன் எடுத்துக்கணும். ஏன்னா மார்னிங்கே ப்ரோட்டீன் எடுத்துக்கல அப்படிங்கிறதால நான் மதியம் பார்த்தீங்கன்னா சோயா பீன்ஸ் தான் எடுத்திருக்கேன். இதை வந்து நீங்கள் சுடுதண்ணியில் ஊற வச்சுட்டு நல்லா இப்படி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பிசைஞ்சு எடுத்துக்கிட்டு உங்களுக்கு தேவையான மசாலா வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு கண்டிப்பாக வந்து பெருங்காயத்தூள்லாம் சேர்த்துக்கோங்க, மஞ்சத்தூள் இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10 to 15 நிமிஷம் வந்து நீங்கள் வந்து அப்படியே ஸ்டோர் பண்ணி மூடி வச்சுடுங்க. மூடி வச்சுட்டு ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து அந்த மசாலாலாம் வந்து அதுக்குள்ளே இறங்கணும். அதுக்காக தான் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வைக்கிறது. இப்போ வந்து நம்ம அதை பொரிச்சிடலாம். எப்படி பொரிக்கிறோன்னா ஜஸ்ட்டு ஆயில் லைட்டாக போட்டுட்டு நீங்கள் வந்து வேறு எதுவுமே போடாதீங்க. அதை எடுத்து அப்படியே கொட்டிடுங்க. ஆயில் சூடான உடனே கொட்டிட்டு அப்படியே வந்து சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஹையாக வைக்கிறாங்க. சிம்மில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா சூப்பரான சோயாபீன்ஸ் ஃப்ரை வந்து ரெடி ஆகிடும். உங்களுக்கு வந்து டேஸ்ட்டுக்கு நீங்கள் வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்ல. லைட்டாக நீங்கள் எந்த மசாலா சேர்க்குறீங்களோ அதை மட்டும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோ லெமனோ இதெல்லாம் எதுவுமே தேவை கிடையாது. அப்படியே நீங்கள் வந்து பொரிச்சிங்கனாவே டேஸ்ட்டு வந்து வேறு லெவல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை பிள்ளைங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் டைமில் கூட கொடுக்கலாம், ரொம்ப நல்லது. அந்த மாதிரி வந்து நான்வெஜ் வந்து சாப்பிட முடியாத டைமில் நீங்கள் வந்து இந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சிக்கன் சாப்பிட்ட ஒரு ஃபீல் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
இப்போ மதியம் லஞ்சுக்கு வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? கீரை, அரைக்கீரை தான் வந்து கடைஞ்சிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து முட்டை வந்து முழு முட்டை அவருக்கு இல்லை, எங்கள் 3 பேருக்கு மட்டும்தான் முட்டை. ஏன்னா அவர் அவிச்ச முட்டையே சாப்பிட மாட்டார், பொடி மாஸ் மட்டும்தான் சாப்பிடுவார். அதனால் எங்கள் 3 பேருக்கு மட்டும் 3 முட்டை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வெஜிடபிள் எதுவுமே பண்ணலை. ஏன்னா கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருக்குது அப்படிங்கிறதால நான் வந்து மீல் மேக்கர் பொரிச்சது, முட்டை, கீரை இது மட்டும் தான் இன்றைக்கி மதியம் லஞ்சுக்கு. வேறு எதுவும் பண்ணலை. பண்ணிவிட்டு எல்லாருமே உட்காந்து ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு நானும் பார்த்திங்கன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் குளிக்கவே போகிறேன். அதுக்கு என்ன ரீசன்னா, ஏன்னா அடுப்புக்கிட்ட என்னென்னா ரொம்ப நமக்கு வந்து வேர்த்துரும். அதனால் சரி சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் பொறுத்து திரும்ப ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு நான் வந்து ரெடி ஆகிட்டேன். இப்போ பசங்கள்லாம் கூப்பிட்டு போகல, நானும் அவர் மட்டும்தான் போகிறோம். ஏன்னா அவங்க ஸ்டாஃப் ஃபங்க்ஷனுக்கு ஒன்றுக்காக கூப்பிட்டு இருந்தார். சரி வா, லேடிஸ் ஃபங்க்ஷன்றதால நீயும் வா அப்படின்னு சொல்லிட்டு அதனால் நாங்கள் 2 பேருமே கிளம்பி போயிட்டுருக்கோம். போயிட்டு முடிச்சுட்டு அவர் மட்டும்தான் வந்து அதுவும் சாப்பாடு லைட்டாக தான் உட்காந்து சாப்பிட்டாராமா. நான் வந்து அதுவுமே சாப்பிடல, ஏன்னா அங்கே நான்வெஜ் அப்படிங்கிறதால சாப்பிடவே கிடையாது. நாங்கள் வீட்டில் சாப்பிட்டு போனதால சரி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வரும்போது ஒரு லெமன் டீ வாங்கி கொடுத்தாரு. அதுவுமே வேண்டான்னு சொன்னால், இல்லை ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது உனக்கு பார்க்குறதுக்கு, ஏதாவது சாப்பிடு, ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் டீ குடித்தார். எனக்கு மட்டும் லெமன் டீ வித் ஹனி இதான் வாங்கி கொடுத்தாரு ஈவினிங். சரி அதையுமே குடிச்சிட்டு நாங்கள் பார்த்திங்கன்னா திரும்ப வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஏன்னா மதியம் விட்டுட்டு வந்தோம் பசங்களை, சரி என்ன பண்ணுறாங்க தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளம்புனோம். ஆனால் அதுவே வந்து பார்த்திங்கன்னா 6 o'clock கிட்ட ஆயிடுச்சு வீட்டுக்கு வர்றதுக்கு. முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருக்குது. பசங்களை வந்து பார்த்துட்டு திரும்பவும் வெளியே போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் சமைக்கவே ஸ்டார்ட் பண்ணேன். கிட்டத்தட்ட ஒரு 8 o'clock ஆகிடுச்சு நான் சமைக்க ஸ்டார்ட் பண்ணும்போது. எப்போ நம்ம சீக்கிரம் சமைக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அப்போ தான் வந்து லேட் ஆகுது. என்ன பண்ணுறது? இது வந்து பார்த்திங்கன்னா இது என்ன பொடினா கொள்ளு, அதுக்கப்புறம் வந்து கருப்பரிசி, அதாவது வந்து கருப்பு கவுனி அரிசி சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். அது ரெண்டும் பார்த்திங்கன்னா நான் நல்லா வறுத்து பொடி பண்ணி நான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம தண்ணியில் இப்படி கரைச்சிட்டு நீங்கள் அதே தண்ணியை அப்படியே அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சு கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா கஞ்சி பதத்துக்கு வந்து வெந்து வரும். நீங்கள் அது வரைக்கும் கொஞ்சம் சிம்மில் வச்சு வேக வைங்க. இல்லைனா வந்து அப்படியே தண்ணியெல்லாம் சுண்டிட்டு ஒரு மாதிரி வேகாமல் இருக்கும். அதனால் நீங்கள் ஏன்னா கொள்ளு வந்து கொஞ்சம் நேரம் லேட்டாகும் வேகிறதுக்கு, அதனால் சொல்கிறேன். நீங்கள் வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா ஃபுல்லாக வெந்து இந்த திக்னஸ் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கஞ்சி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் துவையல் கூட இதுக்கு வச்சு நீங்கள் தொட்டுக்கு சாப்பிட்லாம். இப்போ வீட்டில் எனக்கு வந்து தொட்டுக்க எதுவுமே இல்லை, அதனால் வந்து என்ன சாப்பிட்றதுன்னு தெரியல. ஆனால் கஞ்சி மட்டும் ரெடி பண்ணியாச்சு. நான் என்ன பண்ணேன்னா, சரி இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்லாமான்னு சொல்லிட்டு யோசித்தேன். சரி எப்படி இருக்குது பார்க்கலான்னு பக்கத்தில் பிரியாணி கொடுத்தாங்க. பசங்க பாருங்கள் சாப்பாடு மட்டும் சாப்பிட்டு அந்த பிரியாணிலாம் அப்படியே வச்சுட்டாங்க. எங்கள் வீட்டில் நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க அப்படின்றதாலே நாங்கள் எடுக்கிறதே இல்லை. எப்போயாவது எடுத்தாலுமே இப்படி தான் வேஸ்ட் ஆகிடும். ஏன்னா சாப்பிட்ற பிள்ளைங்க கிடையாது இல்லையா. ஏன்னா சின்ன வயசுலேருந்தே சாப்பிட்டா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க.
அதிகமாக நான்வெஜ் கொடுத்து பழக்காததால் அவங்களுக்கு ஏன்னா பக்கத்தில் கொடுத்தாலும் சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து கஞ்சி வாயில் வச்சு பார்த்தேன். ஐயோ என்னடா வந்து டேஸ்ட்டு கொஞ்சம், அதாவது வந்து நமக்கு ஏதாவது தொட்டுட்டு சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும் இல்லையா, ஏன்னா இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னா அந்த சாம்பார் கொஞ்சம் இருந்துச்சு, அதே வந்து பார்த்திங்கன்னா அது மேலே அப்படியே லைட்டாக போட்டுட்டு இதே துவையெல்லாம் இருந்துச்சுன்னா உண்மையாக சூப்பராக இருக்குங்க. வேர்க்கடலை துவையல் அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா இது கூட சாப்பிட்றதுக்கு அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் எல்லோரும் அப்புறம் இருக்கிற சாப்பாடு எல்லாமே இருந்ததே சாப்பிட்டாச்சு, எதுவும் நான் செய்யலை. நீங்கள் பாருங்கள், நாங்கள் விட்டுட்டு போனோடனே பசங்க வேர்க்கடலை அது இதுன்னு போட்டு எல்லாமே அப்படி அப்படியே இருக்குது. கிச்சனே இந்த மாதிரி தான் பண்ணி வச்சுருக்காங்க. இதை இப்படியே விட்டுட்டு நான் போனேன்னா வச்சுக்கோங்களேன், மார்னிங் எந்திரிச்சு வந்து சமைக்கவே பிடிக்காது. அதனால் ஃபுல்லாக என்ன பண்ணேன்னா ஃபஸ்ட்டு ஸ்ப்ரே பண்ணி எல்லா இடத்துலையுமே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு ஸ்ப்ரே பண்ணி நான் இப்போ வந்து துடைக்க போகிறேன். இந்த மாதிரி துடைச்சா மட்டுமே பார்த்திங்கன்னா இங்கே எல்லாமே ரொம்ப நீட்டாக இருக்கும். நம்ம மார்னிங் பார்க்குறதுக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்து சமைக்க தோணும். அதனால் இங்கே பாருங்கள் எப்படி இருந்த கிச்சன் இப்படி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஃபுல்லாக பாத்திரத்தெல்லாம் வாஷ் பண்ணியாச்சு. வாஷ் பண்ணிவிட்டு கிச்சன் ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி, அது என்னென்னா கோலின் இருக்குது, பட் இல்லைன்னா நம்ம அது காலி ஆயிடுச்சுன்னா கூட ஜஸ்ட்டு ஷாம்பூ நீங்கள் வந்து போட்டு அதில் குலுக்கி வச்சுக்கிட்டிங்கன்னா ஸ்ப்ரே பண்ணி அப்படியே நீங்கள் வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ நான் தூங்க போகிறதுக்கு முன்னாடி எப்பயும் போல் வந்து நான் வந்து இப்போ சுடு தண்ணி தான் குடிக்கிறேன். இன்னும் எதுவும் வந்து ரெடி பண்ணலை, நைட்டுக்கு வெயிட் லாஸ் ட்ரிங்க் எதுவும் ரெடி பண்ணல. ரெடி பண்ணிவிட்டு சொல்கிறேன். Thanks for வாட்சிங். நாளைக்கு வீடியோ மீட் பண்ணலாம். பாய்.